சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னை தேடி ஒரு அற்புதமான காரியத்தை கொண்டு வந்துள்ளேன். இந்த காரியத்தின் மூலம் உன்னை விட்டு பிரிந்து இருக்கும் உறவுகளை நீ ஒன்று சேர்த்து விடலாம். அது யாராக இருந்தாலும், உன் மனைவி, உன் குழந்தை, உன் உடன் பிறந்த சகோதரராக இருந்தாலும் அந்த உறவோடு நீ ஒன்று சேர்ந்து விடலாம். நீ செய்ய போகும் காரியத்தால் அந்த உறவுகள் உன்னை விட்டு செல்லாமல் நீதான் உலகம் என்று நீதான் உலகம் என்று உன்னையே சுற்றி சுற்றி வரச் செய்யும் என்று காரணத்தோடு தான் வந்துள்ளேன். உறவுகளின் அன்பு இல்லாமல், நீ கேட்கும் அந்த உறவின் அன்பு இல்லாமல் எத்தனை பாடுகளை அனுபவிக்கிறாய் என்று உன் சாயப்பாவிற்குத்தான் தெரியும். அதிலிருந்து மீட்க வேண்டும் என்று தான் உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். என் வாக்கை தவறவிடாதே, உன்னுடைய வேதனையை போக்க வேண்டும் என்று தான் வருவேன். உனக்காக கொண்டு வந்த செய்தியை நீ கேட்கவில்லை என்றால் அந்த செய்தி நீ எப்படி தெரிந்து கொள்வாய்? இனிமேலாவது அந்த வாழ்க்கையில் நீ நிம்மதியாக உருப்படியாக வாழ வேண்டும் அல்லவா? உறவுகள் பிரிந்து வாழ்க்கையில் எந்த சுவாரஸ்யம் இல்லாமல் வாழ்ந்து வரும் உனக்கு இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்து உன் வாழ்க்கையை இன்பமாய் மாற்ற வேண்டும் என்று தான் வந்தேன். என்னதான் உன்னிடம் அனைத்தும் இருந்தாலும் அன்பு காட்ட ஆள் இல்லை என்றால் அந்த வாழ்க்கை வெறுமையாகத்தானே இருக்கும் குழந்தையே. இந்த வெறுமையில் இருந்து உன்னை நீடிக்க உன் சாயப்பா நான் அழைத்துச் செல்லப் போகிறேன். நான் சொல்வதை சரியாக செய். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். நீ விரும்பிய வாழ்வு, நீ விரும்பிய சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். உன்னை விட்டு பிரிந்த எந்த உறவாக இருந்தாலும் அவரது புகைப்படமும் ஒரு வசம்பும் எடுத்துக்கொள். சிறிதளவு வசம்பு கிடைத்தாலும் சரியாக இருக்கும். நீ விரும்பிய அந்த நபரின் புகைப்படம் வைத்து அது உன் இல்லத்தில் யார் கண்ணுக்கும் படாதபடி மறைத்து வைத்துவிடு. அந்த வசம்பு அந்த புகைப்படத்தில் படும்படி வைக்க வேண்டும். யாருடைய வாழ்க்கையும் பறிக்கும் எண்ணமும் யாருடைய குடும்பமும் பறிக்கவும் எண்ணமும் இருந்தால் இதை பயன்படுத்துவது பயன்படாது குழந்தையே. உன் உறவு உன்னோடு கட்டாயம் ஒன்று சேரும். உன்னையே உலகமாக நினைத்து உன்னுடன் வாழ வரும் இந்த உறவை எதிர்பார்த்து காத்திரு. உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.